சித்திரை கனி காணுதல். இந்த வருஷம் சித்திரை 1 ஏப்ரல் 14 திங்கக்கிழமை அன்னைக்கு வருது. கனி காணுதல் எப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு பிளேட்டில் மா, பலா, வாழையான முக்கனிகளும் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட என்ன பழம் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. இங்கிலீஷ் நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு இப்போல்லாம் யாரும் தமிழ் வருட பிறப்பை செலிப்ரேட் பண்ணுறது இல்லை. ஆனால் நம்ம கலாச்சாரப்படி தமிழ் வருட பிறப்பு தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணோம். நான் வந்து முக்கனிகளான பழத்தை எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து இப்போ இன்னொரு பிளேட் எடுத்துக்கிறேன். எனக்கு இந்த பிளேட்டில் இடம் பத்தலை. உங்ககிட்ட ஒரே பிளேட்டாக இருந்தால் அதில் ஒரே பிளேட்லேயே எல்லாமே வச்சுக்கலாம். இன்னொரு பிளேட்டில் மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுருக்கேன் சின்ன கிண்ணத்தில். அப்புறம் மஞ்சள் கயிறு இருந்தால் அது வச்சுக்கோங்க. கூட மல்லிப்பூ இருந்தால் வச்சுக்கோங்க. வாசனை பூ எப்போவுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லது சாமி கும்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே. என்கிட்ட அந்த பூ இல்லை, அதனால் நான் செம்பருத்தி வச்சுக்கிறேன். வெத்தலை பாக்கு இருந்தால் கூட வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கும் இல்லை, உங்கள் கடையிலையும் இல்லை வெத்தலை பாக்கு. ஸோ அதனால் இருக்கிறத மட்டும் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இன்னொரு பிளேட்டில் சாப்பாட்டுக்கு போடுறது, பேர் சொல்லக்கூடாது, அதனால் சாப்பாட்டுக்கு போடுறது அரிசி, பருப்பு, நாட்டு சக்கரை, மிளகாய், இது மூணும் வச்சுருக்கேன். இது எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பங்குனி லாஸ்ட்டு நைட் அன்னைக்கு வச்சுருங்க. இதில் வந்து கூட காசு இருந்தால் காசு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட என்ன தங்கம் இருக்கோ, குண்டுமணி தங்கம் இருந்தாலும் அதை வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையுமே பங்குனி கடைசி இரவு அன்னைக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்துக்கோங்க. காலையில் எழுந்து சித்திரை 1 அன்னைக்கு காலையில் கண்ணாடி வழியாக நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லாத்தையும் பாருங்கள். அன்னைய நாள் ஸ்டார்ட்.